அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, கடந்த ஜும்ஆவை புனிதமிகு ரமலானோடு கடந்தோம். இந்த ஜும்ஆவை ரமலானை கடந்துவிட்டு அதோடு சில அமல்களை மறந்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இஸ்லாம் நமக்கு வகுத்து தந்திருக்கிற ஒவ்வொரு வணக்க வழிபாடும் மனித சமூகத்திற்கும் இஸ்லாமிய சமூகத்திற்கும் ஒரு படிப்பினையாக, அதிலிருந்து சில பயிற்சிகளை எடுத்துக்கொள்ளும் முகமாகவே நம்முடைய வணக்க வழிபாடுகள் நமக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே நம்முடைய அமல்கள் அனைத்தையும் எடுத்து பார்த்தால் அதனுள் அதை செய்கிறவருக்கும் செய்வதனால் மற்றவருக்கும் ஏராளமான பலன்களை நாம் பார்க்க முடியும். ஒரு முஸ்லிம் என்று சொல்கிறோம், நாம் முஸ்லிம். முஸ்லிம் என்றால் என்ன என்ற விளக்கத்தை நபிகளார் சொல்லும் பொழுது, மன் சலிமன் நாஸ் மின் லிசானிகி வ யதிகி, தன்னுடைய நாவால் தன்னுடைய புறத்தால் பிறர் பாதுகாப்பு பெற்றால் அவர் முஸ்லிம் என்கிறார்கள். அடிப்படையில் நம்முடைய நம்பிக்கை என்று நான் இதை சார்ந்தவன், நான் ஒரு முஸ்லிம் என்று சொல்லும் பொழுது எதனால் முஸ்லிம், எப்படி முஸ்லிம் என்றால், நான் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டதினால் பிறருக்கு என்னுடைய நாவால் என்னுடைய புறத்தால் தொல்லை தராமல் அமைத்துக் கொள்வேன் என்று இருந்தால் அவன் முஸ்லிம் என்கிறார்கள் நபிகளார். ஆக நம்முடைய நம்பிக்கையே பிறருக்கு நலம் சார்ந்திருக்கிறது. ஜரீர் இப்னு அப்துல்லா என்கிற ஒரு நபித்தோழர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நபிகளாரிடம் வந்து உறுதி சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று நபிகளாரிடம் வந்து பிரகடனம் செய்கிறார். நான் அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களது மார்க்கத்தில் நுழைந்து விட்டேன். அவருக்கு நபிகளார் சொன்ன முதல் உபதேசம், அப்படி என்றால் நீ பிறர் ஒவ்வொருவருக்கும் நலம் நாடுவது உன் மீது கடமையாகிறது என்று நபிகளார் சொல்கிறார். நபிகள் நாயகம் அவருக்கு சொல்லும் பொழுது, அப்படி என்றால் நீ பிற மனிதர்களுக்கு நலம் நாடுவது உன் மீது கடமை. அத்தீனும் நசீஹா, மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுவது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த மார்க்கத்தில் அமைக்கப்பட்ட நமக்கு வழங்கப்பட்ட எந்த ஒரு செயலாக அமலாக இருந்தாலுமே அது செய்கிற அவருக்கும் செய்வதனால் பிறருக்கும் நலம் வருவதும் அதனால் மனித சமூகம் பயன் பெறுவதும் என்பதை எந்த ஒரு இறை நம்பிக்கையாளரும் மறுத்துவிட முடியாது. அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்திலே நாம் நம்முடைய நோன்பு காலத்தை கடந்து அதை நம்மால் இயன்ற அளவு அந்த நோன்பை நோற்று பக்குவ பெற்று இருக்கிறோம்.
இப்பொழுது நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நோன்பு நோற்று முடித்திருக்கிறோம். அந்த சூடே ஆறல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சூட்டோட சூடா உடனே அதை பார்க்கணும், பேசி முடிக்கணும் அப்படிம்போம்ல. ஒரு 30 நாள் 29 நாள் நோற்றது, ஆனால் நன்மையோ 30. அந்த வகையில் நன்மைகளை கொள்ளையடித்தோம் என்கிற ஒரு மன திருப்தியில் இருந்தாலுமே இந்த நோன்பினால் நான் பெற்ற படிப்பினை என்ன? நபிகளார் ஒரு மனிதரை பார்க்கும் பொழுது, ஒருவருடைய செயலை பார்க்கும் பொழுது, ஒருவர் நாட்டினுடைய இராணுவ ரகசியத்தை விற்றுவிட்டார். அந்த செய்தி அறிந்து நபிகளார் அதை தடுத்து விட்டார்கள். பின்னர் அவரை அழைத்து வந்தவுடனே நபிகளார் அவரை பார்த்து சொன்னவுடனேயே, அவரை தண்டிக்க வேண்டும் என்று மக்கள் சொன்னவுடனேயே நபிகளார் சொன்னது என்ன தெரியுமா? அவர் பத்ர் சஹாபி ஆயிற்று, விட்டு விடுங்கள். ஒரு மிகப்பெரிய செயலை ஒருவர் செய்து விட்டாரேயானால் அதிலிருந்து நன்மையை மட்டும் அவர் பெறமாட்டார், அதனால் படிப்பினை பெறுவார். அவர் படிப்பினை பெற்றவராக இருக்கும் பொழுது அவர் அந்த காரியத்தை செய்ய மாட்டார். அதுபோல் ஒருவரை, இன்னொரு மனிதரை அது போன்ற ஒரு குற்றம் சாட்டி அழைத்து வரும் பொழுது ஒரு சிறிய குற்றம், அவரை நபிகளார் பார்த்த உடனேயே இவர் சுபுகு தொழுவராயிற்றே, அப்படி செய்ய மாட்டார். எப்படி பாருங்களேன், இந்த என்ன கோணத்தை பாருங்க. இவர் ஃபஜ்ர் தொழுகிறவராச்சே, அல்லாவை சந்தித்து உரையாடுபவர் ஆயிற்றே, சரியாக தொழுகை கடமை இருப்பவர் இப்படி செய்ய மாட்டாரே என்று அவர் மீது அவர் செய்த கடமையை வைத்து இந்த கடமையானது, இந்த செயலானது அவரை இந்த தவறான செயலிலிருந்து தடுத்திருக்கும், ஆகவே அவர் செய்ய மாட்டார் என்ற கோணத்தில் பார்க்கிறார்கள் என்றால் நாம் இதை எப்படி பார்க்க வேண்டும்? நாம் தொழுகிறோம், நோன்பை 30 நாட்கள் நோன்பு கடந்தோம், குடும்பத்தோடு எழுந்தோம், அமல் செய்தோம், பள்ளிவாசலை நிரப்பினோம். ஆனால் அப்படி நிரப்பிய நாம் அதிலிருந்து படிப்பினே பெற்றுக்கொண்டோமா? 30 நாட்கள் பெற்ற அந்த பயிற்சியானது இன்ன பிற நாட்களில் அந்த பயிற்சியினுடைய வெளிப்பாடாக என்னுடைய சொல், செயல் இவைகள் எல்லாம் அமைகிறதா? அதை கொண்டுதான் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இந்த மார்க்கத்தை எடுத்து உரைத்தார்கள். நோன்பு வச்சுட்டோம், 30 நாள் பயின்றோம், நம்முடைய நாவடக்கம் எப்படி? இப்பொழுது என் பேச்சுக்களில் இருந்த மாற்றங்கள் என்ன? பேசினால் நல்லதை பேசு. மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகிறாரோ, ஃபல் யகுல் ஹைரா அவ் லியஸ்முத், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது வாய் மூடி மௌனமாக இருக்கட்டும். நான் அல்லாஹ்வை நம்பினேன், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அதனால் தான் என்னுடைய உணவை நான் தடுத்து வைத்தேன், அவன் சொன்னதனால் தான் நான் என்னுடைய பானத்தை நான் தவிர்த்து வைத்தேன். உயிர் வாழ அடிப்படை இரண்டுமே, என் உயிரை விட மேலே என் இறைவன் என்பதனுடைய வெளிப்பாடு தான் நாம் வைத்திருந்த நோன்பு. சாதாரண விஷயம் அல்ல.
மேலும் மறுமையினாலும் யார் நம்புகிறாரோ இதற்கான கூலியை இப்பொழுது நான் பெறப்போவது இல்லை. மறைமுகமாக இறைவன் தந்திருந்தாலும் நேரடியாக எனக்கு தெரிந்து நோன்பாளி அல்லாஹ் அழைத்து நோன்பாளிக்கு நானே பரிசு தருவேன் என்று அல்லாஹ் சொன்னதற்கு இணங்க நான் நோன்பு நோற்றேன். ஆக அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியதினால் நான் நோன்பு நோற்றேன். ஃபல் யகுல் ஹைரா, பேசினால் நல்லதை பேசு, இல்லையேல் வாய் மூடி மௌனமாக இரு என்றார்கள். அதை நான் கடைபிடித்தேன், நல்லதை பேசினேன். யாரும் என்னிடம் வம்புக்கு வந்தாலும் கூட அதை விளக்கி கொண்டு, இல்லை நபிகளார் வேண்டாம் சண்டைக்கு செல்லாதே என்றார்கள். நான் நோன்பாளி, நான் நோன்பாளி என்று இருமுறை சொல்ல சொன்னார்கள். ஆகவே நான் அனாவசிய செயல்களில் பேச்சுக்களில் ஈடுபடவில்லை. அதோடு முடிந்து விட்டதா? அல்லாஹ்வை மறுமை நாளை நம்பியவர் பேசினால் நல்லதை பேசு அல்லது வாய்மூடி மௌனமாக இரு என்று சொன்னது 29 நாட்களுக்கு தான் நம்பிக்கையா? நான் வாழ்நாள் முழுவதும் எனக்கு நம்பிக்கையில் அது உள்ளே இருக்கிறதா? பயிற்சி எடுத்தேன், இன்றைக்கு அதை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோமா? செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோமா? பெரும்பாலும் அந்த நாட்களை கடந்ததோடு முடிஞ்சிருச்சு. பள்ளிவாசல் நிரப்பணும், அடுத்த வக்துக்கு, அடுத்த நாள் சுபுவுக்கு, அடுத்த நாள் லுகர் அசருக்கு இல்லையே, அவ்வளவுதான். வருடா வருடம் இதை பற்றி பேசப்படும். நோன்பு வருவதற்கு முன்பதாக அதை பற்றி பேசப்படும். நோன்பு காலம் கழிந்த பிறகு இதே போன்று யாரேனும் ஒருவர் நினைவுபடுத்துவார். கேட்கத்தான் செய்கிறோம், ஆனால் அது நம்மிடம் செயலில் அமைவது இல்லை. ஆனால் நம்முடைய செயல்கள் என்றைக்குமே சீராக இருக்க வேண்டும் என்றால் நாம் நம்முடைய இறைவனோடு தொடர்போடு இருக்க வேண்டும். அதுதான் ஒரு முஸ்லிமுக்கான இலக்கணமாக அமையும். நபிகள் பெருமானார் அவர்களுடைய குணங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிலாகித்து சொன்னதற்கான காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய நினைவில் திளைத்திருந்தார்கள். அவருடைய குணங்கள் எப்படி சொல்லவே வேண்டாம். இன்னக லஅலா ஹுலுக்கின் அலீம், நபியே நற்குணங்களின் மீது இருக்கிறீர். நற்குணம் உனக்கு இருக்குன்னு சொல்லல, நற்குணங்களின் மீது நீர் இருக்கிறீர். வ ரஃபஅனா லக ஸிக்ரன், உமது பெயரை நாம் உயர்த்தி வைத்தோம். காரணம் என்ன? அவருடைய நினைவு, அல்லாஹ்வுடைய நினைவு. அப்படி என்றால் நாம் நம்முடைய தாகித்திருந்தோம், பசித்திருந்தோம், அந்த நேரத்தில் இறைவனை நினைக்க வேண்டும். இறைவனை நினைத்து நினைத்து யாரும் நம்மிடம் நம்முடைய காதில் வந்து சொல்லவில்லை, அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான், சாப்பிடாதே என்று நம்முடைய நினைவூட்டலுக்கு யாரையும் வைத்திருக்கவில்லை. ஏன்? ஒருவன் ரத்தத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறான், அவனே ஜெயித்து இருந்தோமா இல்லையா? ஒரு மாத காலம் அவன் பசிக்கிறது என்று தூண்டினாலும் ஓடா அவனை பட்டினி போட்டோம். நாம் மட்டும் பட்டினியாக இல்லை, நம்மிடம் இருக்கிற இன்ன ஷைத்தான எஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தமி, ஒவ்வொரு மனிதனுடைய இரத்த நாளங்களிலும் ஷைத்தான் ஓடுகிறான். அப்படிப்பட்ட ஷைத்தானுக்கு பட்டினி போட்டோம். ஆனால் அடுத்து ரமலானை கடந்த அடுத்து அவ்வளவுதான், கடந்து விட்டோம். ஒரு மாதம் வந்தது தெரியலங்க, போதும் தெரியலங்க, அவ்வளவு ஜாலியா இருந்துச்சு. அப்ப எப்படி நம்முடைய சமூகம் இதை பார்க்குதுன்னா, ரமலான ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட், ஒரு மாசம் ஜாலியா இருந்துச்சு, இருக்கட்டும், சந்தோஷம் தான், அது மாதிரி மகிழ்ச்சி தான், ஒரு விதத்துல சரிதான், ஒரு முஸ்லீம் சந்தோஷப்படுவான். ஆனால் அது எப்படி அமைய வேண்டும்? பயனுள்ளதாக இருக்க வேண்டுமே, என் இறைவன் மற்ற காலங்களில் பார்க்கிறானே என்கிற பயிற்சியோடு இருக்கும் பொழுது இப்பொழுதும் நான் என்னை மாற்றிக்கொண்டேன், நான் என்னுடைய தொழுகையை தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டேன், என்னுடைய அமல்களை சீராக அமைத்துக் கொண்டேன் என்றிருக்கும் பொழுது அந்த ரமலான் மட்டுமல்ல, இன்ன பிற நாளும் மகிழ்ச்சி தான். ஆகவேதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது அல்லதீன யத்குருல்லாஹ, அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். கியாமம் வ குஊதன் அலா ஜுனூபிஹிம், அவர்கள் நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் மற்ற எந்த நிலையிலும், அவர் நின்றிருந்தாலும் சரி, உட்கார்ந்திருந்தாலும் சரி, எந்த பக்கத்தில் இருந்தாலும் சரி, அவர் அல்லாஹ்வை நினைவு கூறுவார். நினைவு கூர்ந்து விட்டு உலகங்களை அவன் படைத்தவைகள் எல்லாம் கண்காணிப்பார். எல்லாவற்றையும் பார்த்து விட்டு, இறைவா ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா எதையும் நீ வீணாக படைக்கவில்லை, எல்லாவற்றையும் பயனாக படைத்திருக்கிறாய். ஆக பயன்படுத்துவதில் தான் இங்கே பிரச்சனை. நீ எல்லாவற்றையும் பயனாக கொடுத்தாய், நான் தான் பயனற்று கழிக்கிறேன். அதில் குறிப்பாக காலம். காலம் என்பது அனைவருக்கும், நேரம் என்பது அனைவருக்கும் சமமாக வழங்கப்பட்ட ஒரு நிஅமத். அந்த நிஅமத்திலே நாம் அல்லாஹ்விடத்தில் பரக்கத் கேட்பதில்லை. நம்ம என்ன பண்றோம்னா, அல்லாஹ் கிட்ட பரக்கத் கேட்கறது காசு பணத்துல மட்டும்தான் பரக்கத்து கேட்கிறோம். அல்லாஹ் பரக்கத்து கொடு, பரக்கத்து கொடு. பரக்கத்து என்பது எல்லாவற்றிலும் கேட்கணும். தூங்குறதுல கேட்கணும், இறைவா என்னுடைய உறக்கத்தில் பரக்கத்தை தா, என்னுடைய பேச்சில் பரக்கத்தை தா, என்னுடைய கல்வியில் பரக்கத்தை தா, நேரத்தில் பரக்கத்தை தா. நபிகள் பெருமானாருக்கு இருந்த வேலை பளுவை விடவா நமக்கு? ஆனா அவங்களுக்கு பரக்கத்தா நேரம் இருந்துச்சே, நமக்கு நேரமே இல்லை, டைம் இல்ல, டைம் இல்லைன்னு சொல்றோம். ஆனா உட்கார்ந்து யோசனை பண்ணி பாருங்க, அதுல பெரும்பாலும் வீணா கழிச்சதுதான் நம்முடைய நேரம். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை பார்த்து, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பார்த்து சொல்கிறான், இறை நம்பிக்கையாளர்கள் அவனுடைய படைப்பை எல்லாம் பார்த்து விட்டு சொல்வார்கள், இறைவா நீ வீணாக எதையும் படைக்கவில்லை, எல்லாத்தையும் பயனாக தான் படைச்சிருக்கிற. அப்ப என்ன பண்றேன், நான் தான் பயனற்று அதை கழித்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு சுபஹானக்க இறைவா நீ தூய்மையானவன், ஃபக்கினா அதா பண்ணார், என்னை வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக என்று இறை நம்பிக்கையாளர்கள் கூறுவார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. அந்த வகையிலே நாம் நம்முடைய அமல்களை இன்ன பிற நாட்கள் தொழுகை என்பது குறிப்பாக தொழுகை, குழந்தைகளை அழைத்து வந்தோம், மனைவிமார்களை அழைத்து வந்தோம், தாய்மார்களை சகோதரிகளை பள்ளிக்கு அழைத்து வந்தோம். இப்பொழுது குறைந்தபட்சம் வாரத்திற்கு இருமுறை பள்ளிக்கு அழைத்து வருவோம், ஒரு 3 முறை ஏதோ ஒரு நாட்களில் ஒரு நாள் இலகுவாக இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் பள்ளிக்கு வரும், பள்ளி தொடர்போடு இருக்க வேண்டும். நபிகளார் ஒரு போருக்கு சென்று வந்தாலும் சரி, அல்லது வெளியூர் பயணம் சென்று வந்தாலும் சரி, அவருடைய முதல் காலடி அவருடைய வீட்டுக்கு வருவதற்கு முன்னால் பள்ளிக்குள் வந்து பள்ளியில் இரண்டரைக்கால் தொழுது விட்டுத்தான் வீட்டுக்கு செல்வதாக நாம் செய்திகளில் பார்க்கிறோம். பள்ளி தொடர்போடு இருக்க வேண்டும். அதனால் பயன் யாருக்குன்னா இந்த பள்ளிக்கு இல்ல, நமக்கு தான் பயன். அதை விட்டு நம்ம என்ன செய்யறோம், அதோட முடிஞ்சிருச்சு, ஒரு மாசம் வந்தோம் ஜாலியா, ஒரு 30 நாள் போனது தெரியல, அவ்வளவுதான், போனது தெரியல அப்படின்னா நீங்க அமல் செஞ்சதே தெரியாம போனாலும் போயிட போகுது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படித்தான் இன்னைக்கு பெரும்பாலும் இஸ்லாமிய சமூகங்கள் இருக்கின்றன. பள்ளியை நிரப்பிய நாம் அதோடு முடிஞ்சிருச்சு. மற்ற நாட்கள்ல வாங்க, பள்ளிக்கு வருங்க, வாருங்கள், வருகை தருங்க. ஐவேளை தொழுகையை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் தொழுகைக்கு தூண்டுங்கள். குழந்தைகள் இதோ விடுமுறையை எட்ட ஆரம்பித்து விட்டது, பள்ளிக்கு குழந்தைகளை அழைத்து வந்து அவர்களை தொழச் செய்யுங்கள். நபிகள் பெருமானார் அவங்க இரவு நேரத்தில் தொழும் பொழுது இப்னு அப்பாஸ் என்ன செய்யறாங்க, அவரா எந்திரிச்சு வந்து ஆர்வமாக நபிகள் நாயகத்துடைய இடது பக்கம் நின்னாங்க. நபிகள் நாயகம் அப்படியே கையால திருப்பி கொண்டு வந்து இப்படி வலது பக்கம் நிக்க வச்சாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம எவ்வளவு தூரம் கேட்டிருப்போம். அப்ப குழந்தைகள் எந்த அளவிற்கு தொழுவதற்கு ஆர்வம் ஊட்டியதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுபோல வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையுமே பள்ளி தொடர்போடு, பள்ளிக்கு எங்க இருந்தாலும் பள்ளியோட வர்றது, எந்த ஒரு கால அட்டவணை இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். எல்லாரும் சொல்றாங்க ஷெட்யூல் போடணும், இன்னைக்குதான் அந்த வார்த்தை உபயோகம் இருக்கிறது. ஆனா இஸ்லாமியர்களுக்கு எப்படி 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அட்டவணை இட்டு வாழ்கிற ஒரு சமூகம்னா நம்ம தான். ஒவ்வொரு நாளும் நமக்கு அட்டவணைப்படுத்தப்பட்டு விட்டது நம்முடைய கால அட்டவணை. இன்ன சொலாத்த கானத்த அலல் முஃமினீன கிதாபம் மௌகூத்தா, தொழுகை என்பது இறை நம்பிக்கையாளர்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட கடமை. அந்த நேரமானது இயற்கையை ஒட்டியே இருக்கும், என் இஷ்டத்துக்கு கூட அது இல்லை. உலகத்தோடு சேர்ந்து, உலகத்தினுடைய சீதோஷ நிலைக்கு சேர்ந்து, பருவநிலைக்கு தகுந்தார் போல் சூரியனுடைய ஓட்டத்தை வைத்து இயற்கையோடு ஒன்று என்னுடைய கால அட்டவணை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் என்றால் எந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையை திட்டமிட்டு வகுத்து தந்திருக்கிறான்.
ஒரு திட்டமிடல் தானேங்க. எந்த ஒரு மாணவரை கேளுங்க, இப்ப பரீட்சைக்கு போவாங்க, அட்டவணைப்படுத்து, காலையில இப்படி எந்திரிக்கணும், இவ்வளவு நேரம் படிக்கணும், அதுக்கப்புறம் படிக்காம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், அப்புறம் மைண்ட் டைவர்ட் பண்ணணும், திரும்ப எடுத்து படிக்கணும், அட்டவணைப்படுத்தி கொடுக்குறாங்க. அது கிட்டத்தட்ட எப்படி இருக்கும்? அப்படியே ஃபஜர் தொழுகை தான் ஸ்டார்ட் ஆகும். நைட்டு இந்த நேரத்துக்கு அப்புறம் படுத்து தூங்கிடு, எந்திரிக்காத, அப்பதான் படிச்சது மெமரியில இருக்கும், கண்ணு முழிச்சு படிக்காத. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இஷா தொழுகைக்கு பிறகாக வீணான பேச்சுக்களில் நீங்கள் ஈடுபட வேண்டாம் நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப அட்டவணைப்படுத்தப்பட்ட சமூகமாக நாம் இருக்கும் பொழுது அதை அலட்சியப்படுத்துகிற முகமாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நஷ்டம் என்னவோ இஸ்லாத்திற்கல்ல, நமக்கு தான். ஆகவே நாம் எடுத்துக்கொண்ட இந்த ஒரு மாத கால பயிற்சி என்பது கொஞ்சம் அசை போட்டு அமர்ந்து நாம் இப்படி இருந்தோம், எப்படி எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு, நமக்குள் ஒரு பூரிப்பு இருந்தது. நாம் வீணான காரியங்களை விட்டு விலகினோம், நல்லவற்றுள் அதிகமாக ஈடுபட்டோம், அல்லாஹ்வுடைய தொடர்பிலே இருந்தோம். எவ்வளவு ஒரு மனதிற்குள் மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போ அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ் அலா பிதிக்ரில்லாஹி வ தத்மஇன்னுல் குலூப். அவர்கள் ஈமான் கொண்டவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய நினைவால் அமைதி பெறுகின்றன, நிம்மதி பெறுகின்றன. அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய நினைவுதான் உங்களுக்கு அமைதியையும் நிம்மதியை தரும் என்கிற அந்த வசனத்தை அப்படியே அனுபவித்தோமா இல்லையா? இன்ன பிற காலத்திற்கு வேண்டாமா? ஆகவே நாம் சற்று அமர்ந்து குடும்பத்தோடு உட்கார்ந்து பேசி நாம் இவ்வாறு நம்முடைய அமல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். நான் அலட்சியமாக இருந்தால் நீ என்னை தூண்டு, நீ அலட்சியமாக இருந்தால் நான் உன்னை தூண்டுகிறேன் என்று நம்முடைய குடும்பத்திற்குள் பேசி, அல்லது அலுவல் செய்கிற இடங்களில் சக பணியாளர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தால் அவர்களுக்குள் பேசி. அப்படித்தானே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் நான் பணிக்கு செல்கிறேன், நீ அல்லாஹ்வுடைய தூதரோடு இருந்து அவர்களிடம் கல்வியை கற்றுக்கொள், இரண்டாம் நாள் நீ வேலைக்கு சென்று விடு, நான் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கிறேன். பிசினஸ் செய்கிறவர். அப்ப ஒரு பிசினஸ் மென்ஸ் ரெண்டு பேர் பார்ட்னரா இருக்கும் பொழுது அவங்க வெறும் காசு பணத்துக்கு மட்டும் பார்ட்னரா இல்ல பாருங்க, கல்விக்கு பார்ட்னரா இருக்கிறாங்க, மார்க்கத்துக்கும் பார்ட்னரா இருக்கிறாங்க. அப்போ முதல் நாள் சம்பாத்தியத்துல உனக்கு எனக்கும் பாதி, மறுநாள் நான் அல்லாஹ்வுடைய தூதர்ட்டேன்னு வாங்குற கல்வியில உனக்கு எனக்கும் பாதி, நான் மட்டும் சொல்லிடுறேன், இதுதான் பாதி, இது முழுசா. அப்ப எப்படி திட்டமிட்டாங்க பாருங்களேன். இந்த திட்டமிடுதல் நம்ம கிட்ட வேணும். நாம் என்ன செய்யணும்? உட்கார்ந்து நம்முடைய குடும்பத்தில் பேசலாம், வேலை செய்கிற இடங்களில் பேசலாம். பேசி எந்த நேரத்திலும் இறை நினைவை விட்டு விலகாதவாறு நாம் பாதுகாத்து கொண்டோமையானால் நம்முடைய எல்லா நாட்களுமே இறைவனால் பாதுகாப்பு பெறுகிற, அவனுடைய அமல்களால் பயன்பெறுகிற நல்ல மக்களாக வாழ்ந்து மரணிக்க முடியும். அதற்காகத்தான் இந்த ஒரு மாத கால பயிற்சி. அதனுடைய அடிப்படையே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னது லஅல்லக்கும் தத்தக்கூன், நீங்கள் இறையச்சவாதிகளாக இருக்க வேண்டும் என்பதற்காக. ஒரே வார்த்தையில் அல்லாஹ் நோன்பினுடைய அர்த்தங்களை அப்படியே பிழிந்து கொடுத்து விட்டான். நோன்புடைய அடிப்படையே இரையச்சம்தான். இரையச்சம் இருந்துவிட்டால் வாழ்க்கையினுடைய அனைத்து அம்சங்களும் சீராக அமைந்துவிடும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லி இருக்க, அதை போன்று நோன்பு காலத்தில் என்ன நாம் பாடம் பயின்றோமோ அந்த பாடத்தை இன்ன பிற நாட்களிலும் அப்படியே தொடர்ச்சியாக வாழ்வில் அமைத்து கொண்டு எல்லா நாட்களிலும் இறைவனுடைய நினைவில் இருந்து விலகாத மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக.